ஒரு சின்ன கிராமத்தில் அம்மு என்ற ஒரு குட்டி குழந்தை இருந்தாள். அவள் ரொம்ப நல்லவள். ஆனா தன் பொம்மைகளை பகிர சில நேரம் அவளுக்கு பிடிக்காது. ஒரு நாள் புத்தாண்டு காலை வந்தது. வீடு முழுக்க சுத்தம். வாசலில் அழகான ரங்கோலி. அம்முக்கு புது உடை. அம்மா சிரித்துக்கிட்டு சொன்னாள், அம்மு, புதிய வருடம் புதிய நல்ல பழக்கங்களோடு தொடங்கணும். அம்மு சிந்திச்சாள், நான் என்ன நல்ல பழக்கம் ஆரம்பிக்கலாம்? அந்த நேரம் அவளோட நண்பன் கண்ணன் வீட்டுக்கு வந்தான். அம்மு, உன் பொம்மையோட சேர்ந்து விளையாடலாமா என்று கேட்டான். அம்மு ஒரு நொடி யோசிச்சாள். அப்புறம் சிரிச்சுக்கிட்டு சொன்னாள், சரி, நீயும் விளையாடு. இருவரும் சேர்ந்து சந்தோஷமா விளையாடினார்கள். அம்மு மனசு ரொம்ப சந்தோஷமானது. அதை பார்த்த பாட்டி சொன்னாள், குழந்தைகளே, பகிர்ந்தாதான் சந்தோஷம் அதிகம். மாலையில் சிப்புகளை அடுத்த வீட்டுக் குழந்தைகளுக்கும் பகிர்ந்து கொடுத்தாள். இரவு தூங்கும் முன்னாடி அம்மு மெதுவா சொன்னாள், இந்த புதிய வருடத்தில் நான் எப்பவும் பகிரும் பழக்கம் வைத்துக்குவேன். அம்மா அவளை அன்போட கட்டிப்பிடித்தாள். இந்த புதிய வருடம் நமக்கும் ஒரு நல்ல நினைவூட்டல். நல்ல பழக்கங்கள்தான் நமக்கு உண்மையான புத்தாண்டு பரிசு. புதிய வருடம் என்பது புதிய நல்ல பழக்கங்களை தொடங்கும் அழகான நேரம். இதுபோன்ற கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.